கீபத், புறம் என்பது ஹராம். மினல் கபாயிர், பெரும் பாவங்களில் ஒன்று. யாரை பற்றி நாம் பேசுகிறோமோ அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் ஒரு போதும் மன்னிக்க மாட்டான். இன்று சபைகளுடைய விருந்தாக கீபத், புறம் ஆகிவிட்டது. 4 பேர் ஒன்று சேர்ந்தால் இன்னொருவரை பற்றி பேசாமல் அந்த சபை கலைவதில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான் என்றால், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹதுமு. உங்களுடைய சகோதரன் மரணித்திருக்கிறான், அவனுடைய மாமிசத்தை உங்களில் யாராவது சாப்பிட விரும்புவீர்களா? விரும்ப மாட்டோம். அதே போன்றுதான் அவன் ஹயாத்தோடு இருக்கும் போது அவனை பற்றி புறம் பேசுவது, அவன் வஃபாத்தாகியதற்கு பின்னர் அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரெண்டு முகமுடையவர்களாக ஒரு போதும் இருந்து விடாதீர்கள். மக்களோடு அன்பாக பேசுங்கள், அன்பாக பழகுங்கள், கண்ணியம் கொடுத்து பழகுங்கள், சிரித்த முகத்தோடு பேசுங்கள், பின்னாலும் அப்படி இருந்து கொள்ளுங்கள். இதுதான் ஒரு முஃமினுடைய பண்பு. முன்னால் சிரித்துக் கொண்டு பின்னால் புறம் பேசினால், குத்தி காட்டினால், அவனுக்கு சூழ்ச்சிகள் சதிகள் செய்தால் அவன் முனாஃபிக்.